Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான the water magician season one episode சிக்ஸை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the water magician season one episode six. அந்த ஃபைட்டில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான். எல்லாரும் ஜாலியாக வெற்றியை சரக்கடிச்சு என்ஜாய் பண்ணுவாங்க. பட் எனக்கு என்னன்னா ரிப்போர்ட் பண்ணணும்னு நிறைய வேலை இருக்குது. இது பத்தாத நாளைக்கு ராயல் கேபிட்டல்ல இருந்து ரிசர்ச்சர்ஸ் வேற வராங்களே. டஞ்சனா அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்காச்சும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கணும். பட் அவங்க வந்து திறக்க சொன்னா என்ன பண்ணான்னு கில் மாஸ்டர் யோசிக்கிறான். ஸோ கிரேட் ஐடல் போரை இவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்களான்னு இப்போ தான் நம்ம ஹீரோக்கு என்ன நடக்குதுன்னு புரியுது.
வெல்
வேற லெவலில் ஃபைட் பண்ணா அவன் அட்டாக்ஸ் எல்லாம் எப்படியோ டாஷ் பண்ணான்னு சொல்லவும் அது பெர்ஃபெக்ட் ஷேடோ அப்படின்னு அபல் வந்து சொல்றான். பெர்ஃபெக்ட் ஷேடோன்னு ஒரு ஸ்வாட் ஸ்கில்லா கேட்கவே ஆசமா இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். நினைச்சா அபல் நீ ரியோ கூட தான் இருப்பான்னு அப்படின்னு சொல்லி லின் வந்து மறைச்சிட்டு நிக்கிறா. இவன் தான் உன் ஃபேவரட் பர்சன்ல ரீஹியா வந்து கேட்கறா. ரீஹியாக்கு என்னாச்சு, ஏன் என்ன மறைக்கிறா நம்ம ஹீரோ பாக்குறான். ஐஸ் வால உன்னால யாரிலேயே கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு லின் கேட்கவும், ஆமா ஒரு நாற்பது மீட்டர் ஹைட்டுக்கு இப்போதைக்கு என்னால முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி லின் யோசிக்கிறா. உன்னோட ஒரிஜினல் ஸ்பெல்லா அதுக்கு இன்கன்டேஷன் தேவையில்லையான்னு கேட்க, இன்கன்டேஷன்ங்கிறது ஒவ்வொருத்தர் ஸ்டைலை பொறுத்தது தானே நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
மோ
என்னது அப்படின்னு லின் யோசிக்கிறா. அட வாப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் அவனை இழுத்துட்டு போறாங்க. ரியா இன்கன்டேஷனை கோலா தெரியணுங்கிறதுக்காக தான் யூஸ் பண்றான். அவன் இன்கன்டேஷன் இல்லாமயே மேஜிக் ஸ்பெல்லை யூஸ் பண்ண முடியும்னு அபல் சொல்றான். அட்வென்ச்சரர் ஸ்கில்ல எந்த ஒரு ஜாபுமே இல்ல. டஞ்சனை வர ஒரு மாசத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ அங்க வரவும் நீயும் ஒர்க் தேடி தான் வந்தியான்னு கேட்கவோ, இல்ல இல்ல நான் ஆல்கமி பிராக்டிஸ் பண்றதுக்கு சில மெட்டீரியல்ஸ் தேடி வந்தா நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
மெட்டீரியலும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, எனக்கு காப்பர் மேஜிக் ஒரு தேவை நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
எங்கப்பா நீ தேவைப்படுற லெவலுக்கு ஐம்பது கோல்டு காயின் வருமேன்னு மத்தவங்க கேட்கவும், உங்களுக்கு ஜாப் இல்ல டஞ்சன் வர க்ளோஸ் பண்ணிருக்கு, ஸோ நான் உங்களை ஹையர் பண்ணட்டுமா, மேஜிக் காப்பர் ஒரு இருக்கிற இடமா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வரீங்களா நம்ம ஹீரோ கேட்கறான். சிட்டிக்கு வெளியே எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு நீட்டா சொல்லவும் நாலு கோல்டு காயினை பேமெண்ட்டா தரேன், நீங்க கொண்டு வர்ற காப்பரையும் டுவெண்ட்டி ஃபைவ் கோல்டு கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான்.
நாலு அவ்வளோ
அவ்வளோ காசு தரேன் நீ ரெடியான்னு கேட்கவோ, ஸ்டோர்ல வாங்குறத விட இது சீப்பு தான் நம்ம ஹீரோ சொல்லவோ அவங்களும் அந்த மிஷினை ஏத்துக்கிறாங்க. நம்ம ஹீரோ ரூமுக்கு வந்தா வெளியே பிரச்சனை நடக்கிற சவுண்ட் கேக்குது. ஒரு பொண்ணுகிட்ட ஆர்மி சோல்ஜர்ஸ்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அவளை விடுங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் போயிட்டு ஸ்டாப் பண்றான். சோல்ஜர்ஸ் மாதிரியே கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லி அவனை வெட்ட போகவும் சோல்ஜர் தானா அவளுக்கு கீழே விழுறான்.
அந்த
என்னை என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர் கேட்கவும், ஏன் தானே விழுந்தானே அந்த ஆளு சொல்றான்.
நீ
திரும்பவும் வலிக்கு விழுறான். போதும் நிறுத்துங்க அப்படின்னு பெல்ப்ஸ் அந்த இடத்துக்கு வரான்.
ரா
நம்மளோட நைட்டா இருந்துட்டு கிங்டம் இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு பெல்ப்ஸ் வந்து கேட்கவும், ஒரு சாதாரண அட்வென்ச்சரர் நீன்னு சொல்ல வரவும், அட்வென்ச்சரர் அது போக இந்த கிங்டமோட ஒரு நோபல் மேன் ஹவுஸ் ஹைன்லைனோட அடுத்த வாரிசுன்னு அவன் சொல்லவும், இவன் நோபல்னு தெரிஞ்ச உடனே சோல்ஜர்ஸ் பயந்து அங்கிருந்து ஓடி இருந்தாங்க.
மோ
நீ அட்வென்ச்சரர் டான் தானே, அந்த தைரியத்தை நான் பாராட்டுறேன் அப்படின்னு பெல்ப்ஸ் சொல்றான். நம்ம ஹீரோ வந்துட்டு பெல்ப்ஸ் பாக்குறான். என்னோட பேரு Phelps, captain of white brigade, Abel உன்னை பத்தி சொல்லியிருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் எதுவும் பண்ணல நம்ம ஹீரோ சொல்றா. சரி சரி அந்த சோல்ஜர் தானா தான் வலிக்கும் தான் நானும் நம்பிக்கிறேன் பெல்ப்ஸ் பேசிட்டு இருக்கும்போது டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒருத்தி வந்து நிக்கிறா.
அப்படின்னு
அப்புறம் பார்க்கலாம் ரியோ நம்ம கிளம்பியிருந்தான். இவன் அந்த பொண்ணு ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா தெரியுறாங்கல்ல நம்ம ஹீரோ பாக்குறான். கூட வந்து உட்காந்தா ஓசில ட்ரீட் தருவேன்னு நினைக்காத நம்ம ஹீரோ சொல்லவும் நீ போய் அட்வென்ச்சரஸ் கிட்டலாம் நான் ட்ரீட் கேட்க மாட்டேன்னு அபல் சொல்றேன். அப்ப நீ எனக்கு ட்ரீட் பையன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நீ தான் இப்ப பணக்காரன் தானடா அப்படின்னு அபல் கிண்டல் பண்றான். அடுத்து என்ன பிளஷர் டிஸ்ட்ரிக்ட் போக போறியான்னு கேட்கவா அதை இப்படி கத்தி சொல்லாத அப்படின்னு அபல் சொல்றான். உனக்கு அது அவ்வளோ வெக்கமா இருக்கான்னு கேட்கவும் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அங்க ஒரு வேற ஒரு மிஷனுக்காக தான் போறேன், பட் அது ஒரு சீக்ரெட் மிஷன், நீ கேட்காத மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு அபல் சொல்றேன். அதானே ரீஹியா இருக்கும்போது நீ ஏன் மத்த பொண்ணு தேடி போக போறேன்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அபல் ரொம்ப வெக்கப்படுறான். பட் மிஷன் சொல்றியா தனியாவா போக போறேன் நம்ம ஹீரோ கேட்கவும் வேணா நீயும் கூட வாயேன் அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோவையும் சேர்த்து கூட்டிட்டு போறான். கிங்டம்க்கு கார்ட்ஸா வந்திருந்த ராயல் நைட்ஸ் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வரதான் போறேன் அப்படின்னு அபல் சொல்றான். டஞ்சன் க்ளோஸ் ஆயிருக்கும்போது புதுசா அட்வென்ச்சரஸ் நம்ம ஊருக்கு வர வாய்ப்பு இல்லை, அவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்கேன்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒருத்தங்களை ஃபாலோ பண்ணி போறான். இவங்க வந்தோடனே இவங்களை சுத்து போட்டு அட்டாக் பண்றாங்க. நம்ம ஹீரோ ஈஸியா தடுக்கிறான். எங்களை தனியா வர வச்சு போட்டு தள்ளணும்னு ட்ரை பண்ணா கொஞ்சமாச்சும் எஃபோர்ட் போடுங்கன்னா நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீ ஓவர் பவரா இருப்பேன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அபல் ஒரு ஆல்கமி பாக்ஸ் எடுக்கவோ ஐயா ஆல்கமி பாக்ஸ் நம்ம ஹீரோ பார்த்தா இது எவிடன்ஸ் தரமாட்டேன்னு அபல் அதை எடுத்துட்டு போயிருந்தான். அபல் நீ எப்பவுமே இந்த மாதிரி தான் ஊருக்கு நிறைய நல்லது பண்ணிட்டே இருக்கப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். எங்க பெல்ப்ஸ் தனியா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவன் காலையில திட்டுன அந்த சோல்ஜர்ஸ் வந்துட்டு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. பார்த்தா அவங்களால அசைய முடியல. பேரலைஸ் பாய்சன் அவங்க மேல குத்தி இருக்கு. எங்க கேப்டனை அட்டாக் பண்ணணும்னு நினைச்சா இத்தாண்டா கதி அப்படின்னு சொல்லி அவன் கூட இருந்த அந்த பொண்ணு அவங்க எல்லாரையும் எரிச்சு சாம்பலாக்கியிருந்தா. வெல் டன் ஷீனா அப்படின்னு சொல்லி பெல்ப்ஸ் அவன் பாட்டு நடந்து போயிட்டு இருக்கான். இந்த டஞ்சனை ரிசர்ச் பண்றோம் அப்படின்னு சொல்லி ராயல் அகாடமில இருந்து வந்திருக்காங்க. சப்ளைக்கு தேவன் ஊர்ல இருக்கிற எல்லா சாப்பாடையும் நீங்க எடுத்துக்கிட்டா எப்படி, இது நியாயமே இல்லை அப்படின்னு கில் மாஸ்டர் திட்டிட்டு இருக்காரு. கிங்கோட ஆர்டர் படி தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அத்தாரிட்டியா எங்களுக்கு கிங்க கொடுத்துருக்காரு, நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் பட் உங்களோட டிமாண்ட் எல்லாம் நியாயமே இல்லாம இருக்குன்னு கில் மாஸ்டர் சொல்றாரு. எடுத்ததுக்கு நாங்க சாரி கேட்டுக்கிறோம், ஆனா பக்கத்து ஊர்ல இருந்து நாங்க ஃபுட்டை அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேஜிக் டிபார்ட்மெண்ட் ஹெட் வந்து சொல்றான். டஞ்சனை எங்களுக்கு கண்டிப்பா ஓப்பன் பண்ணணும் ரிசர்ச் ஹெட் சொல்ல நீங்க உள்ள போங்க, பட் உங்க உயிருக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, எங்க அட்வென்ச்சர்ஸ் யாரும் கூட வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் சொல்லிட்டான். காசுக்கு நாங்க அட்வென்ச்சரர்ஸை ஹையர் பண்ணா பிரச்சனை இல்லைன்னு கேட்கவும் அட்வென்ச்சரர்ஸ் காசுக்கு வர்றதுக்கு விருப்பப்பட்டா தாராளமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் சொல்லிட்டான். காலை சாப்பாடு சாப்பிட நம்ம ஹீரோ ஹோட்டலுக்கு வந்திருந்தா ஒரு பொண்ணு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கா. அபலோட அட்வென்ச்சர் பார்ட்டி இருக்கிற இடம் தெரியுமான்னு கேட்க சாப்பிடணுமே நம்ம ஹீரோ சொன்னா எமர்ஜென்சி லெட்டர் அவங்ககிட்ட கொடுக்கணும்னு வா சொல்றேன். ஹெலரியான் கிட்ட இருந்து இந்த ரெக்வஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லவும் கோர்ட் மெஜிஷியன்ஸ்க்கு இன்வெஸ்டிகேஷன்ல நாங்க ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு அபல் பாக்குறேன். டஞ்சனை க்ளோஸ்ல பண்ணியிருந்தாங்க நம்ம ஹீரோ கேட்கவும் பெரிய ஆளுங்க பவரை யூஸ் பண்ணி திறக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு அபல் எக்ஸ்பிளைன் பண்றான். டஞ்சனையே க்ளோஸ் பண்ணிருக்காங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி மான்ஸ்டர் வேவ் வந்தப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு ஏ ரேங்க் பார்ட்டி டஞ்சனுக்குள்ள போனாங்க. பட் அவங்க திரும்ப வரவே இல்லை. லீடர் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், அவனே திரும்ப வரலன்னா அதனால தான் டஞ்சனை க்ளோஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு அபல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் சாப்பிட போறேன் நம்ம ஹீரோ கிளம்பி இருந்தான். ஆமா ஷ்வார்ட்ஸ்காஃப் நீ ஒரு வாட்டர் மேஜ் தானே, ஏர்லயே ஐஸ் வால ஹைட்டா கிரியேட் பண்ண முடியுமான்னு கேட்கவும் அப்படியே ஒரு மேஜிக் நான் கேள்விப்பட்டதுலேயே அந்த பொண்ணு சொல்றா. லின் இன்னுமா நீ அதை விடல அப்படின்னு அபல் கேட்கவும் மேஜிக் இருக்கான்னு அந்த பொண்ணு கேட்கவும் இப்போ உன்னை கூட்டிட்டு வந்த அந்த பையனால அதை யூஸ் பண்ண முடியும்னு மத்தவங்க சொல்றாங்க. கைஸ் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன், ரியோ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபைட் பண்ணாலும் அவன் நம்மள தோக்கடிச்சிருவான், அவன் கூட ஃபைட் பண்ற சுச்சுவேஷன் வந்தா சரண்டர் ஆயிருங்க அப்படின்னு அபல் சொல்றான். அண்ட் நட்டாலியா நாங்க இல்லாத நேரத்துல அவனுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டா நீ ரியோ கிட்ட கேளு, கண்டிப்பா அவன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு அபல் சொல்றான். ஒன்னு அவன் ரூம் நம்பர் டென்ல இருப்பான் இல்ல லைப்ரரியில இருப்பான்னு சொல்லப்போ சரி நட்டாலியாவோ சொல்றா. வின் மேஜிக் யூஸ் பண்ணி மானா டிடெக்டர்னு ஒன்னு இவங்க கொண்டு போறாங்க.
ஆல்கமில இந்த மாதிரி விஷயங்களை கிரியேட் பண்ண முடியுமான்னு அபல் பார்க்குறான். ஆல்கமில இன்ட்ரெஸ்ட் இருக்கான அந்த கோர்ட் மெஜிஷியன் கேட்கவோ இல்லை என் ஃப்ரெண்டுக்கு இருக்குன்னு சொல்லவோ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா சந்தோஷம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
நைன்டி
கோல்டு காயின்ஸை நம்ம ஹீரோ இந்த ரெண்டு ஓருக்காக கொடுக்குறான். ஏங்கப்பா இவ்வளோ காசா, ரொம்பவே தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. அந்த ரிசர்ச் டீம்ல டி ரேங்க்குக்கு மேலே இருக்கிறவங்களால தான் போக முடியுமா, ஸோ எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு அவங்க சோகமா இருக்காங்க. கண்டினியூஸாக மூணு நாள் இவங்க அடுத்தடுத்த ஃப்ளோரை வந்து பார்க்குறாங்க. எந்த ஒரு மான்ஸ்டரும் இல்லை, கண்டுபிடிக்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ரிசர்ச் டீமோட ஹெட்டும் தனியாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கான். தேர்ட்டி எயிட் ஃப்ளோருக்கு கீழே இருந்தால் அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் வந்திருக்கும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அந்த ரிசர்ச் ஹெட் டீம்ல இருக்கிற ஒரு பொண்ணு ரீஹியாக்கு ஃப்ரெண்டு.
அப்படின்னு
ஸோ ரீஹியா இந்த இன்ஃபர்மேஷனை இவங்ககிட்ட சொல்றா. நம்ம டவுனுக்கு தேவையான ஃபுட் எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் மற்ற அட்வென்ச்சரர்ஸ் கிட்ட சொல்றாரு. டஞ்சன்ல இருந்து வெளியே வந்து அந்த காப்ளின்ஸ் கிட்ட இருந்து கிடைச்ச ஸ்டோன் அது என்ன கலர்ல இருந்துச்சு நம்ம ஹீரோ கேட்கவும் லைட் கிரீன் கலர்ல இருந்துச்சுன்னு கில் மாஸ்டர் சொல்லவும் நம்ம ஹீரோக்கு சந்தேகமா இருக்கு.
டன்.
டஞ்சனோட கீழ் ஃப்ளோருக்கு வந்து இவங்க பார்த்தா அந்த இடத்துல ஒரு பிளாக் கலர் கேட் இருக்கு. இது வேற லொகேஷன் கூட கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்டா கீழே வந்ததும் நல்லதுதான். இதுக்கு உள்ள என்ன இருக்குங்கிறத ஒரு டிவைஸை விட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் லீடர் அதுக்கு உள்ள ஒரு டிவைஸை விடுறாரு. அந்த டிவைஸ் அந்த பிளாக் கிட்ட டச் பண்ணவும் உள்ள இருந்த எல்லா அட்வென்ச்சரஸும் காணாம போயிருந்தாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் போகும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை டீட்டெயிலிங்காக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.